ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஒரு வாரமாக வந்து வீடியோஸ் அவ்வளோ போடலை. நேற்று தான் ஸ்ரீடி போயிட்டு வந்த பாபாவை பார்த்துட்டு வந்த வீடியோலாம் போட்டேன். ஒரு வாரமாக ஃபுல்லாக கோயில் ட்ரிப் அடித்தோம் ஃபேமிலியோட. நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் குலதெய்வம் கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதெல்லாம் வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஏன்னா அந்த இதில் டவரும் இல்லை, சார்ஜ் போடுறதுக்கும் அந்த அளவுக்கு இல்லை. நல்லா ஒரு கும்பாபிஷேக நிகழ்ச்சிலாம் நல்லபடியாக நடந்தது. நேற்று வந்ததுமே நேற்று சென்னையில் ஒரு ஷோ பண்ணோம் விச்சூர்கிட்ட. அதுவும் வீடியோ எடுக்கலை. ஸ்ட்ரைட்டாக அதை முடிச்சுட்டு நைட்டு வேன் அத்திப்பட்டு அசோகண்ணன் நிகழ்ச்சி வந்திருக்கோம். வேன் பிடிச்சி துறையூர், திருச்சி துறையூர் வந்திருக்கோம். நம்ம வெரைட்டி கிங் ஸ்ரீபால் வந்திருக்காரு, நம்ம வாசு மாஸ்டர் வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா இங்கே திருச்சி வந்து இறங்கிட்டோம். வேன் வந்து அங்கே நிற்கிது, வேன் அங்கே நிற்கிது பார்த்தீங்களா. நம்ம அத்திப்பட்டு அசோகண்ணன் இருக்கார், பெப்சி டான்ஸர். அவர் சினிமாவில் வந்து ஹீரோ ஹீரோயின் பின்னாடிலாம் ஆடுவார். அவரோட நிகழ்ச்சி தான் வந்திருக்கோம். டிக்கெட் ஷோன்னு நினைக்கிறேன். அந்த பேனரை காட்டுறேன், வாங்க போகலாம். டிக்கெட் ஷோ தான், மாபெரும் நட்சத்திர இரவு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்த வேனு. பார்த்தீங்கன்னா ரூம் இங்கே தான் போட்டிருக்காங்க. Thangamayil, Thangamayil mini hall, Thangamayil super shop. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு பதிலே டீ கடை இருக்குது. டீ கடையில் பார்த்தீங்கன்னா மாட்டுப்பாலாண்ணா இது?
ஆமாங்க.
மாட்டுப்பாலில் தான் இங்கே தான் டீ. நம்ம சென்னையிலலாம் பேக்கெட் பால், இங்கே பார்த்தீங்கன்னா மாட்டுப்பாலில் தான் டீலாம். பாருங்க, எவ்வளோ ஒரு லிட்ரு? 45 ரூபா. சென்னையிலே இந்த மாதிரி. கிளம்பலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிடலாம். ஒரு டீ ஒன்று போட்டுருங்கண்ணா. மாட்டுப்பால் டீ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க டீ சாப்பிட்லாம். மாட்டுப்பாலில் டீ வாங்க சாப்பிட்டு. நண்பன் வந்து டீ காஃபிலாம் சாப்பிட மாட்டார், டீ டோட்டலர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்டு ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் கிளம்ப வேண்டியதுதான் நிகழ்ச்சிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் 6 o'clock ஆகிடுச்சு. கிளம்பிட்டோம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு. மத்தியானம் சாப்பாடு வெஜ் மீல்ஸ் கொடுத்தாங்க, சூப்பராக இருந்தது. நல்லா மெயின் காரக்குழம்பு ஹைலைட்டு. அது வீடியோ எடுக்க முடியல, சார்ஜ் போட்டிருந்தேன் ஃபோனு. சரி, இப்போ வேன் கீழே ரெடியாக இருக்குது, வாங்க போகலாம். வாசனா கிளம்பலாமா? ஃப்ரெண்ட்ஸ், வேன் வந்துச்சு. நம்ம அண்ணன் தான் நிகழ்ச்சி, அத்திப்பட்டு அசோகண்ணன். வாங்க போகலாம்.
தமிழ்.
ஆ வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். வேன்லேருந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் ஸ்டேஜ்.
அப்புறம் ஆனந்தம் படம் பார்த்துருப்பீங்க. அதில் மம்முட்டி வீட்டுக்கு திருட போவேன். மம்முட்டி பிடிச்சிருவாரு. பிடிச்ச உடனே எதுக்கு திருட பசிக்குது. ஏண்டா உன்னை பார்த்தா பசிக்கிற மாதிரியா தெரியுது. சரிடா, 3 வேளை சோறு, மாதம் 500 ரூபா சம்பளம், இங்கே தங்கிக்கிறியா? ஆ சரிங்க அப்படின்னா. அப்போ அந்த வீட்டில் வேலைக்காரனாக இருப்பேன். ஒரு நாள் மளிகை கடைக்கு போகும்போது கொஞ்சம் கடையை பார்த்து தான் பாரு. அப்போ பெஞ்சமின் சொல்லுவார், அண்ணே ஒரு டிவி பேப்பர் கொடுங்க. இல்லைங்க டேய் நீ மளிகை கடை கூட இல்லைங்க, உங்க எழுதிக்க அன்பே பொன்னி. அண்ணே அந்த பொண்ணு பேர் பொன்னி இல்லைண்ணே கௌரி. டேய் உன்னை பார்க்காட்டினா தப்பு, நீ ஒரு மிளகா, நீ தான் உலக அழகா, நீ ஒரு சக்கரை, என் மேல காட்டுற அக்கறை, நீ ஒரு மல்லி, எங்க அம்மா உனக்கு வில்லி, நீ ஒரு சேமியா, எங்க அம்மா உனக்கு மாமியா, மொத்தத்தில் ஏற்படுத்தாத பெருங்காயம். அண்ணே கவிதை நல்லா இருக்குண்ணே. அப்புறம் என்ன கொண்டு போய் கொடுக்கணும் தானே? இல்லைண்ணே கொண்டு போய் கொடுக்க பயமா இருக்குண்ணே. அது நான் என்ன பண்றது? இல்லைண்ணே உங்களை பார்த்தா செத்து போன மாமாமா இருக்கு. இதுதான் சோடா பாத்திரா. மஞ்சள் இருக்கின்றான், வாழமின் இருக்கின்றான், கெண்டமின் இருக்கின்றான்.
ஏதோ குத்து குத்துன்னு சொல்லி அந்த குத்தை இங்க குத்துறது. நாங்க தெரிஞ்சு எவ்வளவு குத்து குத்துறோம், தெரியாம எவ்வளவு குத்து குத்துறோம். குத்து சொல்லுவேன். என்ன நான் அப்படி கேட்கிறேன்? ஆமா, ஒரு சென்டிமெண்டா கேட்கிறேன். நான் ஏதோ குத்து சொல்லி துப்பாக்கூர் குத்தெல்லாம் எனக்கு வேண்டாம், நல்லா குத்து நல்லா குத்துன்றப்ப அவன் குனிய வச்சு அனுப்பாப்ல வடிவேலு. ஒரு சில கட்டியை கொடுத்தவன நான் எடுத்ததும் வடிவேல் பயந்துட்டான். வடிவேல் பயந்தவன இதே ஒரு சில குத்து குத்தி விடுவாங்க. அந்த ஆளு ஓட ஆரம்பிப்பான். ஐயா டேய், நான் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், அது ஆகணும் சொல்லி ஓட ஓடுவேன். அந்த தம்பி உசார் ஐயா உசாரு, ஓரங்கால உசாரு சொல்லுவா. ஏய் என்ன பார்த்து சில்ல காட்டு. ஆமா என் பேசுறத காப்பாத்தணும்ல. ஏய் முதல்ல உன்னை காப்பாத்திக்கிட்டு என்ன சொல்லிட்டு துப்பாக்கி கட்டி ஓடி போடு. ஒரு 100 அளவு இருந்தாலும் இப்படி ஆகிறாங்க. நான் வந்து சினிமாவுக்கு வந்து 47 ஆண்டுகள் ஆச்சு. ஐயா கண்ணதாசன் ஐயா மூலமாக சினிமாவுக்கு வந்தேன். எவ்வளவு பெரியது, மிகப்பெரிய அற்புதமான ஒரு கலைஞர். எந்த பக்கம் 100 பக்கம் டைலாக் கொடுத்தாலும் அப்படியே பேசுவான். எல்லாரும் நடிகரையும் டைலாக் சொல்லி கொடுப்பான். அப்படி ஒரு அறிவாளி. ஆனா படிக்கல, எல்லாம் நாலேஜ். பாட்டு பாடுவான், ஆடுவான், எல்லாமே செய்வான். மிகப்பெரிய அறிவாளி. அதனால அவங்க வந்து சினிமாவுக்கு வந்து அங்கிருந்து வந்து வரும்போது நீ ஏன் அங்கங்க போற, என் கூடவே டிராவல் பண்ணி சொல்லி அவங்க கூடவே டிராவல் பண்ணிட்டோம். இன்னைக்கு நான்லாம் இங்க நிற்கிறது தான் வடிவேல் தான். அந்த வடிவேலு, இந்த மாதிரி வடிவேலு நான் எல்லாம் எங்களோட 10 பேர், அந்த 10 பேர் 2010 விலகிட்டோம் நாங்கள் எல்லாரும். இன்னைக்கு வந்து இந்த விதை போட்டுருக்குன்னா நீங்க.
அட ஆண்டவா, நீ ஹீரோவா?
ஆமா சார்.
உண்மையே சொல்றியா?
ஆமா சார்.
டேய், அந்த பேப்பர்ல என்ன போட்டுருக்க?
பேப்பர்ல நல்ல ஹீரோ அஜித் மாதிரி, விஜய் மாதிரி, நல்ல சொம்பு மாதிரி, அது மாதிரி.
அத ஏதாச்சும் ஒண்ணு இருக்கா? நீ இருக்கிறியா? இப்ப நீ வந்து அது மாதிரி நடிக்க வந்தியா?
ஆமா சார்.
உனக்கு ஆட தெரியுமா?
ஆ ஆ ஆமா சார்.
ஆட தெரியுமா? எங்க ஆடி காமி பார்க்கலாம். எந்த படத்துல அது? ஏய், சரி, டைலாக் சொல்லுவியா?
சொல்லுங்க சார்.
சரி, நான் ஒரு ரெண்டு கேள்வி கேட்கிறேன்.
கேளு சார்.
ரெண்டே ரெண்டு கேள்வி.
ரெண்டு கேள்வியா?
ஆமா.
நாலு கேள்வி கேளு சார்.
இப்ப அமெரிக்கா தூரமா இல்ல நிலா தூரமா?
நிலா தான் சார் தூரம்.
நிலா
நிலா தான் சார் பக்கம், அமெரிக்கா தூரம்.
எப்படி?
நிலா அங்க தெரியுதா?
ஆமா.
இதெல்லாம் நிலா.
அமெரிக்கா தெரியல.
அமெரிக்கா தெரியல.
அதனால நிலா தான் பக்கம்.
ஆமா ஆமா.
சரி சரி. இந்த ஃபேன் எதுக்கா சுத்துது?
வேணாம், அதுக்கு அட்ரஸ் தெரியாம சுத்துது.
டேய், சூப்பர். ரெண்டு கேள்வி பண்ணு.
ஓகே.
டைலாக் நல்லா பேசுறியா? நல்லா பேசுறியா?
நல்லா பேசுவேன்.
உண்மையிலே நடிச்சு காட்டியா?
பேசுவேன்.
இங்க பாரு, நான் பார்க்கத்தான் சொல்லலாம் கோவம் காளியாத்தா சொல்லு. நல்லா சொல்லு.
தெரியாது.
தெரியாது சொல்லாதா? சொல்லு, ஒரு சவுண்ட் போட்டு சொல்லு.
தெரியாது.
தெரியாம எப்படி வந்தாங்க நடிக்க? நடிப்பியா?
நல்லா நடிப்பு சார்.
யார் ஹீரோ வேணும் உனக்கு?
நானா சார்? அஜித் மாதிரி, விஜய் மாதிரி, சூப்பர் ஸ்டார் மாதிரி.
அந்த மாதிரி கதை பண்ணணுமே, அது காசு வேணுமே.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. அப்படியே எப்பா பயங்கரம் மிரட்டிட்டாப்போ. அஜித்து அப்புறம் வந்து தலை இவங்க பிரமாண்டமாக பண்ணுறான். என்ன என் அன்பு தம்பி வந்து மிக அற்புதமான நடிகன்.
Thank you thank you
வந்து அஜித் சாரும் அதே மாதிரி விஜயும் பிரமாதமாக பண்ணுறாப்புல.
thank you
இந்த டைலாக்கெல்லாம் மிரண்டுட்டு அப்படியே.
தேங்க்யூண்ணா. லவ் யூண்ணா.
ஓகே, எப்படி இருக்க? எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.
தேங்க்யூண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நான் காமெடி நடிகர் பாபா லட்சுமணன் பேசுகிறேன். செந்தில்குமார் விஜய் கெட்டப்புக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி முகத்தை மாற்றிக்கிறாரு. அஜித் கெட்டப்புனா அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிறாரு. இவ்வளோ டைலாக்கை மனப்பாடம் வச்சு கரெக்டாக பண்ணார். இங்கே ஸ்டேஜில் பண்ணும்போது நாங்களே மிரண்டு போயிட்டோம். ஆடியன்ஸும் ரொம்ப கிளாஸ் பண்ணாங்க. அவர் இன்னும் மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you தேங்க்யூண்ணா. லவ் யூண்ணா.
நம்ம செந்தில் அண்ணன் இருக்காரு, இப்போ தெரியும். அப்பா பல வருஷமாக தெரியும். ரொம்ப நல்ல மனுஷன், சூப்பர் டான்ஸர். அஜித் மாதிரி எல்லாம் மாதிரி சூப்பராக நல்லா பண்ணுவார். ரொம்ப ரொம்ப thanks. நன்றி.
Thank you thank you தேங்க்யூண்ணா. லவ் யூண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா வேனில் சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் சென்னை கிளம்ப போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்துருக்கோம் ஹோட்டலுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், தோசை மட்டும்தான் இருக்குது, சட்னி எல்லாம் இல்லை, சாம்பார், தோசை சாம்பார். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை வந்து இறங்கிட்டோம். வாங்க காஃபி சாப்பிட்லாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.